அந்த சாகா தலை, போகா புனல், வேகா கால்ன்னு சொல்லி இந்த மூணுமும் ஆஹ் சாகா கலைக்கு ஏது அப்படின்னு சொல்லி உரைநடையில இருக்குதுங்க ஐயா. அதை படிச்சோங்க இப்பதான்.
ஆமா, சாகாக்கலை என்பது நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம் அம்மா. அந்த ஆன்ம சிதாகாசத்தில இருந்து நம்முடைய ஜீவசக்தி போய் அந்த அருள் திருவுல இருந்து அருளொளி அருளொளி அணுக்களாக மாறி அந்த அருளொளி குளிர்ந்து நீராக மாறி அந்த நீர் தான் போகா புனல்.
ம்.
அது ஏன் போகா புனல் என்று பெருமான் அழைக்கின்றார் என்று சொன்னால், அந்த நீரை யாராலும் மாற்ற முடியாது.
ம்.
நீங்கள் பெரிய பெரிய வெப்பநிலை ஏற்றி கொதிக்க வைத்தாலும் அந்த நீர் நாலு வகை சீலன் இருக்கும். இதுதான் அதில் உள்ள சிறப்பு. அதனாலதான் போகா புனல் என்றால் மாற்றமடையாத நீர், எந்த விதத்திலும் மாற்றமடையாத நீர் அது எங்களுக்குள்ளே இருக்கு. வேகா கால வேகா கால் என்பது அருள் ஒளிதான். அந்த கால் கால் என்ற காற்று தான் அருளொளி அணுக்களாக மாறுகின்றது. அந்த அருளொளி இந்த உடம்பை எந்த நிலையிலும் அந்த உஷ்ணம் பாதிக்காது. அப்ப இந்த உடம்பை இப்ப நாங்கள் சில இடங்கள்ல வந்து பாருங்க, இப்ப அல்கோஹால் குடிக்கிறவர்களுக்கு ஈரலை அவிச்சு போடுது உஷ்ணம். ஆனால் அதே போல இந்த ஆக்க உஷ்ணம், நம்முடைய அருளொளி அணுக்களிலே உருவாகின்ற உஷ்ணம் இந்த உடம்பை ஆக்கமே இல்லாமல் அழிக்காது. அதனால அதை வேகாத்தலை என்றார்.
ஓ! சரிங்க ஐயா. சரி, சரி. நன்றி.
இந்த உடம்பை எந்த நிலையிலும் அது பாதிப்படைய வைக்காது. இந்த மூன்றும் தான், அதாவது வேகாக்கால், போகா புனல், சாகாத்தலை, இந்த மூன்றும் தான் வள்ளல் பெருமானுக்கு திருதேக சித்தியை பெற்றுக் கொடுத்தது. அது எங்களுக்கு வேறு ஒரு இடம் இல்லையம்மா. அந்த சிதாகாசத்தில இருந்து அந்த அகர வழியில், நாங்கள் அகர வழியை பற்றி ஆழமாக சிந்தித்திருக்கிறோம் தானே, அந்த அகர வழியில உருவாகின்ற பஞ்சபூதங்கள். இப்ப நாங்கள் பௌதீக பஞ்சபூத பஞ்சபூத சக்தியினாலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
அத நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
நீரை குடிக்கிறோம், சாப்பாட்டை புறநிலிருந்து கொடுக்கின்றோம். அப்ப இதை கொஞ்சம் தனித்து கொண்டு அருள் நிலையில பொருந்து இருந்து வாழும் பொழுது இதே சக்திகள் எங்களுக்கு அங்க இருந்து அருள் அமுதமாக கிடைக்கும்.
ஜீவநீராகவும் பரம இதுல நீங்க சொல்லியிருக்கிறீங்க இல்லையா?
ஆமா, நாங்கள் பார்த்த மடிவ அழகான அதான் கொடி அனுபவம், பெருமானுடைய கொடி அனுபவம் அதான்.
அருள் பொன்னொழியாகவும், ஜீவநீராகவும் ஆன்மால தங்கி, அந்த பகரக்குழியில தங்கி அந்த சக்திய மேல ஏத்தி குடுக்கும் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா.